காசி கஷேத்திரத்துல பகவான் நாமா ஒரு தடவை சொன்னாலே பல கோடி முறை சொன்னதுக்கு சமம். மகத்தான புண்ணியம் இருந்தா தான் காசி யாத்திரை அமையும். காசி யாத்திரைங்கிறது துர்லபம். எவ்வளவோ யாத்திரைகள் போகலாம், ஆனா காசி யாத்திரைங்கிறது துர்லபம். ஏன் காசி யாத்திரை துர்லபம் அப்படின்னா, காசி யாத்திரையினுடைய அங்கபூதமா பித்ருயஜம், தேவ ஆராதனம், தெய்வ பூஜனம், கங்கா ஸ்நானம் அப்படின்னு அதை உள்ளடக்கி இருக்கு. அதனாலேயே காசி யாத்திரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு இருக்கக்கூடிய ருணமான ஆத்ம ருணத்தை நிவர்த்தி பண்றது பிரயாக கஷேத்திரம். பிரயாக கஷேத்திரம்ங்கிறது பிரம்மா அடிக்கு ஒரு முறை அஸ்வமேத யாகம் இருக்கு. ஒரு அடி எடுத்து வச்சார் அப்படின்னாக்கா ஒரு அஸ்வமேத யாகம். அதனாலதான் அங்க திரிவேணி சங்கமத்துல அங்க முக்கியமா ஆத்ம ருணம். ருணம் அப்படின்னால் கடன் அழியாதது. ஆனா அதையே அழிக்கிறதுக்கு உண்டான இடம் எதுன்னா பிரயாக கஷேத்திரம். அங்கதான் காசி யாத்திரை நாம சங்கல்பம் பண்ணிக்கிறோம். அங்க அந்த க்ஷேத்திரத்துக்கே தக்ஷ பிரஜாபதி பிரம்மா, விஷ்ணு பிரஜாபதி பிரம்மா, அப்பேற்பட்ட உசத்தியான அந்த க்ஷேத்திரத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. காசியில பிரவேசமாகி கங்கா ஸ்நானம். காசி கங்கா ஸ்நானங்கிறத சங்கல்பம் பண்றத என்னென்னலாம் சொல்றா அப்படின்னா, கங்கையோட காத்து நம்ம மேல பட்டாலே போருமா. இன்னைக்கு காலையில பார்த்தோம்னா கங்கா ஸ்நானத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய காத்து, இவ்வளவு பெரிய காத்து. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பெரும் மழை. இது ரெண்டும் பிரத்யக்ஷமா காசியில சுவாமியினுடைய ஜடாஜூடத்துல இருக்கக்கூடிய கங்கையே நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண மாதிரியான ஒரு விசேஷத்துவத்தோட இங்கேருந்து கிளம்புற மாதிரி. காசியில ஒரு வருஷம் தங்கலாம், பத்து வருஷம் தங்கலாம், பத்து மாசம் தங்கலாம், பத்து நாள் தங்கலாம், ஒரு க்ஷண காலம் இருக்கலாம். யாருக்கு பகவான் எந்த பிராப்தம் எந்த க்ஷண காலத்துல கொடுத்துருக்காலோ அது கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னா, பஞ்சக்ரோச யாத்திரைன்னு காசிக்கு வெளியில இருக்கு. அது தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர். காசியில பரிக்கிரமான்னு இருக்கு, அது ஒன்பது கிலோமீட்டர். இதெல்லாம் நாம் இங்க வந்து தங்கி இருந்ததோ ஒரு முறை காசி யாத்திரை பண்ணினோம், நானும் காசிக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றது இல்லை. ஒரு தடவை வந்தேன்னா ரெண்டாவது தடவைக்கு கூப்பிடும்.
காசியில பரிக்கிரமால பதினோரு சிவலிங்கம் இருக்கு. இந்த பதினோரு சிவலிங்கத்தையும் தரிசனம் பண்றதுங்கிறது அவ்வளவு வசதி. அப்புறமா பார்த்தேன்னா ஒரே காலத்துல இந்த கங்கையில இந்த படித்துறை மூலமா பார்த்தோம்னா அதனுடைய அழகு சிவபெருமானுடைய பிறைச்சந்திரன் மாதிரி இருக்கும். இத்தனெல்லாம் சேர்த்து தருவதற்குண்டான புண்ணிய கஷேத்திரம் காசி. காசியினுடைய மகாத்மியம் அவ்வளவு வசதியா சொல்றது. உமாதேவி சிவபெருமான்ட்ட சிவரகசியத்தை சொல்லணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறத, உமாதேவிக்கு சிவரகசியத்தை சொல்றதுக்காக சிவபெருமான் உமாதேவியினுடைய சமீபத்துல போகிறத உமாதேவியினுடைய பார்வதி தேவியினுடைய காது தோடாகப்பட்டது ஆகாசத்திலிருந்து பூமியை வந்து அடைஞ்சது. அந்த சந்தர்ப்பத்துல கைலாயத்திலிருந்து அது கிளம்புறது. மகாவிஷ்ணு பாக்குறார், என்னது ஆச்சரியமா இருக்கேன்னு அதை தேடிண்டே வர்றார். அது ஒரு இடத்துல வந்து சாநித்தியமாறுது. அதுதான் மணிகர்ணிகாங்கிற புண்ணிய தீர்த்தம். கங்கை வரத்துக்கு முன்னாடியே மணிகர்ணிகாங்கிற புண்ணிய தீர்த்தம் இங்க வந்துடுத்து. மணிகர்ணிகா எங்க இருக்கோ மணிகர்ணிகா படித்துறையில நம்ம பண்ணக்கூடிய தானம், தபசு, பூஜை, நமஸ்காரம் இதெல்லாம் அளப்பரிய பலன். மணிகர்ணிகாவனுடைய தபசுனாலேயே கங்கை வரா. கங்கை வந்து இமாச்சல பர்வதத்துல பிரம்மாவனுடைய திவ்யமான கமண்டுலத்துல உற்பத்தி ஆறா. அப்படி உற்பத்தி ஆகக்கூடிய அந்த கங்கையாகப்பட்டவள் வாமன அவதாரம் எடுத்த போது மகாவிஷ்ணுவனுடைய பாதத்தை பாத பூஜை பண்ற. அழகா பாத பூஜை அப்படியே கொண்டு வந்து அந்த அந்த பாதத்துல கொண்டு வந்து அந்த தீர்த்தத்தை சேர்த்தா பாதம் நனையல. பிரம்மாவனுடைய கமண்டுலத்துல இருக்கிற தீர்த்தங்கிறது காயத்ரி ஜபம் பண்ணி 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 வச்சுட்டு இருக்கக்கூடிய வேத தீர்த்தம் அது. இந்த பாதம் நனையல. சரி, பாதம் நனையலையே நாலஞ்சு விரல் நனையுமானா அதுவும் இல்லை, ஒரு விரல் நனையல, கொஞ்சோண்டு நகை கணு நனைஞ்சுதான். அதுதான் கங்கா தீர்த்தம். அதுதான் இவ்வளவு பிரவாகமா வருது. ஆதிசங்கரர் சொல்றார், மாதௌவாதி பிதாமகஸ்ய நியம வியாபார பாத்ரே ஜலம் பశ్చాத் பன்னகசாயினோ பகவத பாதோதகம் பாவனம் பூயச்சம்புஜடா விபூஷணமனே ஜகுனோர் மகர்ஷேரியம் கன்யா கல்மஷநாசினி பகவதே பாகீரதி பாதுனஹா அப்படிங்கிற.
பிரம்மாவனுடைய புண்ணிய தீர்த்தம் கையில வச்சுட்டு இருக்கிறது, அது பாதத்தை கூட நினைக்க முடியாத அந்த தீர்த்தம் தான் ஆதி. அதுதான் எப்படி வருது அப்படின்னு கேட்டா, அந்த பாதத்துல பட்டு தேவலோகத்துல மட்டும் ஓடுறது, வேற வேற பேர் அவளுக்கு. அதுக்கப்புறமா பிரவாகமா ஓடிட்டு வரத்தே பகீரதன் போய் தபஸ் பண்ற, கங்கையை அடிச்சுட்டு வரத்துக்காக தபஸ் பண்ற. கங்கையை அழைச்சிட்டு வரத்துக்காக அவர் பண்ண தபஸ் எடுத்துட்டோம்னா அது ஒரு சரித்தமே போகும். அப்படி அழைச்சிட்டு வரத்தே பார்த்தா ஒரு மகரிஷி உட்கார்ந்துட்டு இருக்கா. சின்ன பொண்ணு கங்கை வேகமா ஓடி வரா. மகரிஷியுடைய ஆசிரமத்தை அடைச்சுட்டு போய் அடிச்சுட்டு போயிடலான்னு அங்க தபஸ் பண்ண அவர் எடுத்து ஆச்சமனம் பண்ணிக்கிறார். பகீரதன் போறார், கங்கையை காணும். மகரிஷி பார்த்தார், சாப்பிட்டுட்டார். எடுத்து போய் நமஸ்காரம் பண்ணார். ஹே மகரிஷே, நானே ரொம்ப பரிசிரமப்பட்டு அழிச்சுட்டு வரேன். என்ன பிற்பாடு தன்னுடைய வலது காது அப்படி ஆட்டுறார். வலது காது வழியா கங்கை வெளியில வந்து விட்டார். அங்க மகரிஷிக்கு பேர் ஜங்குன்னு பேர். அவருடைய வலது காதுல இருந்து உற்பத்தி ஆனதுனால அவருக்கு ஜாஹ்ணவின்னு பேர். கங்கைக்கு எத்தனையோ திருநாமம், பாகீரதின்னு பேர். மேல எல்லாம் எங்கெங்கெல்லாம் இமாச்சல பர்வதம், நீங்க கேதார் பத்ரி வரத்தே கங்கையினுடைய வேகம் தெரியும் உங்களுக்கு. கங்கையினுடைய வேகம் எங்கெங்கெல்லாம் சேர்றாலோ எங்கெங்கெல்லாம் சேர்றாலோ அவளுக்கெல்லாம் பிரயாக்னு பேர். மேல போனா விஷ்ணு பிரயாக், கேசவ பிரயாக், ருத்ர பிரயாக், இப்படி எங்கெங்கெல்லாம் கங்கை போய் சேர்ந்துட்டு இருக்காளோ சேர்ந்துட்டு இருக்காளோ அங்கங்கெல்லாம் பிரயாக். எத்தனை பிரயாக் இருந்தாலும் திரிவேணி பிரயாக்ங்கிற அலகாபாத்ல வந்தது பார்த்தேன்னா தீர்த்தராஜா. இங்க இவ்வளவு பெரிய யாத்திரையில காசியிலேருந்து கங்கையில ஸ்நானம் பண்ணலாம், பூஜை பண்ணலாம், நமஸ்காரம் பண்ணலாம். நான் கங்கா தீர்த்தம் எடுத்துன்னு போக முடியாது. கங்கா தீர்த்தம் எடுக்கணும்னா பிரயாக்ராஜ் அங்கதான் எடுக்கலாம். ரொம்ப பேர்பட்ட கங்கைய பகீரதன் தபஸ் பண்ணி எப்படி வரப்போறாங்கிறத கங்கையை இப்ப சொன்னாலா, நான் வந்துட்டேன் உன்னோட, நான் வர வேகத்துக்கு தாங்க மாட்டா பூமி, அதனால யாரையாவது தாங்க சொன்னா தேவையில்லைங்கிறத சிவபெருமான் வந்தாராம். சிவபெருமான் தன்னுடைய ஜடாஜூடத்துல வாங்க, அதனாலதான் சொல்றார் பூயஸ்சம்பு ஜடா விபூஷணமனே. அவருடைய ஜடாஜூடத்துல கங்கையை வாங்கிட்ட, கங்கை உள்ள போயிட்டா. அப்பையும் பகீரதன் பிரார்த்தனை பண்ண உடனே சிவபெருமான் தன்னுடைய தலையை ஆற்றார். உள்ள போன கங்கை வெளியில வரல. பெரிய சிவபெருமானுடைய படம் வரைஞ்சிருப்பா, அதுல இருந்து ஒரே ஒரு கோடு தான் போட்டிருப்பா. என்னடா அதுன்னு பார்த்தா உள்ள போன ஆயிரம் கலையோட கங்கை ஒரே ஒரு கலை தான் வரா. எவ்வளவு பிரவாகமா இருக்கா பாருங்க. அதனாலதான் சிவபெருமானுக்கு கங்காதரன் அப்படின்னு பேர். நாளைக்கு விஸ்வநாதர் கோயில் தரிசனம் பண்ணிட்டு அன்னபூர்ணியை பார்த்துட்டு அன்னபூர்ணிக்கு எதிர்த்தா மாதிரி உள்ள போனேன்னா சிவபெருமான் அப்படி ரெண்டு கையை அப்படி வச்சுட்டு இருப்பார். கங்கை மேலேந்து வருவா. கங்கா ஆகர்ஷணமூர்த்திங்கிற அந்த சிவபெருமானை அங்க பார்க்கலாம். எப்படி அவர் தன்னுடைய சிரசுல வாங்கினார். பூமி தேவி பசு வடிவம் கொண்டு சிவபெருமான பிரார்த்தனை பண்ணிட்டோடனே அவ வரா. எதுக்கு சொல்ல வர, காசி அப்படின்னா கங்கா ஸ்நானத்துக்கு வசதி. அப்பேற்பட்ட கங்கை காசிய தொட்ட உடனே பரம பவித்திரமா உத்தரவாகினியா வடக்கு நோக்கி போறாள். கங்கையினுடைய மேற்கு கரையில என்னென்னலாம் பண்ணினாலோ கோடி பலன் உண்டு, புண்ணிய பலனா மாறுறது. கங்காயாம் பশ্চিமே தீரே அப்படிமா சங்கல்பத்துல சொல்றது. கங்கையினுடைய மேற்கு கரையில தான் நம்முடைய சடங்குகள் அனைத்தும். எல்லாத்தையும் பண்ணலாம். பூஜை பண்ணலாம், ஹார்த்தி பண்ணலாம், பித்ரு யஜ்ஞம் பண்ணலாம், அஸ்தியை கொண்டு வந்து கரைக்கலாம், முன் ஒருத்தர் முன் முன்னோர்கள் முக்தி அடையணும் அவளை நினைச்சுட்டு தான தர்மங்கள் பண்ணலாம், நாம திருப்தியா ஸ்நானம் பண்ணலாம். எல்லாம் மேற்கு கரையில தான். மாமா அங்க கூட்டமே இல்லையே, ஒரு போட்டை எடுத்துன்னு நாங்க போய் குளிச்சுட்டு வந்து விட்டோமா பாவம் உண்டாயிடும். அதனால இந்த கரையில நீங்க பண்றது, அதனாலதான் வாத்தியார் அப்படிதான் சங்கல்பம் பண்ணுவார், என்னென்ன பண்ணு இப்படி பண்ணு. அப்பேற்பட்ட இந்த கங்கை இந்த க்ஷேத்திரத்தை தொட்ட உடனே அந்த கங்கைய பூர்ண கும்பத்தோட ஒரு நதி வரவேற்கிறார். அவளுக்கு அசி அப்படின்னு பேர். அதே மாதிரி கங்கை இந்த நகரத்திலேருந்து கிளம்பி சம்பூர்ணமாறதுக்காக அங்க ஒரு தேவியாகப்பட்டால் பூர்ண கும்பத்தோட இருக்கா, அவள் வருணா. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல இந்த நகரம் இருக்கிறதுனால வருணா அசி வாரணாசி. சங்கல்பத்துல சொல்லுவா அசி வருணையோர் மத்தியே, இரண்டு நதிகளுக்கு நடுவே. அதனால வாரணாசி அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு இந்த ரெண்டு நதிக்கு இடைப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த கங்கையாகப்பட்டவள் அவ்வளவு ஆனந்த தரா. அதனால ஆனந்தவனம் அப்படின்னு பேர். சிவபெருமானும் அம்பாலும் இந்த இடத்துல இருக்கா. சிவபெருமானும் அம்பாலும் இந்த இடத்துல இருக்கிறது. சிவபெருமான் அழகான சன்னதியில வடகிழக்கு பாகத்துல அற்புதமா நமக்கு அனுகிரகம் பண்றதுக்காக ரொம்ப பிராச்சீனமான மூர்த்தி. யாரு எப்போ எப்படின்னா கைலாயத்தை விட்டு சுவாமி இங்கதான் இருக்க. கைலாயம், அந்த கைலாயத்தினுடைய ஹெட் குவார்டர்ஸ்ங்கிறது காசி. அந்த ஹெட் குவார்டர்ஸ்ல பிரதம மந்திரி சதா சர்வ காலமும் சுவாமி தான். அப்பேற்பட்ட இந்த வாரணாசி கஷேத்திரத்துல சதா சர்வ காலமும் ஹிந்து சாம்ராஜ்யத்துல ஜனாதிபதி கால பைரவர்.
நம் அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவியா, நம்ம ஆத்துல பஞ்சத்தெல்லாம் நீக்கி தாரித்திரியத்தை எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஒரு தேவியா அன்னபூரணி இங்க இருக்கா. சிவபெருமானுடைய பிரம்மாவனுடைய தலையை கொஞ்சிண்டு வரத்த எங்கேயுமே விடல, அவருக்கோ பசி எடுக்க ஆரம்பிச்சுடுத்து, என்ன பண்றதுங்கிறத அன்னபூரணியா இருந்துட்டு சிவபெருமானுடைய பிக்ஷா பாத்திரத்துல கொண்டு வந்து போட்ட உடனே அந்த அன்னபூரணி இங்கேயே இருக்கணும் சிவபெருமான் பிரார்த்தனை பண்ணிட்டார். அதனால அன்னபூரணி இங்க இருக்கா. உமாதேவியினுடைய பத்மாசனத்துல ரெண்டு ஹத்தத்தோட கையில அன்னபாத்திரத்தோட ஸ்வர்ண கரண்டியோட அன்னபூரணி உட்கார்ந்து, அப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய அன்னபூரணி இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய சன்னதி. ரொம்ப இது எல்லாமே தரிசனம் பண்ணிடுவோம். விஸ்வேஷம் மாதவம் துண்டி தண்டபாணிஞ்ச பைரவம் வந்தே காசியும் குகாம் கங்காம் பவானி மணிகர்ணிகா அப்படின்னு இதுல இதுல என்னென்னலாம் உண்டோ இது எல்லாம் தரிசனம் பண்ணிடுவோம். காசி வாசம் அப்படிங்கிறதே ஊசி வாசம். ஏன்னா இந்த க்ஷேத்திரத்துல நீங்க என்ன பண்ணினாலும் பல கோடி பெறுகிறது இல்லையா? மூணு ஊர்ல இருக்க முக்தி மண்டபம், இங்க ஊர்ல இருக்கக்கூடிய அந்த முக்தி மண்டபங்கிறது முன்னாடி ரிஷிகள்லாம் உட்கார்ந்துட்டு இருந்தா. இப்போ நீங்க கோவில் உள்ள நுழைஞ்ச உடனே தங்க கோபுரம், எழுநூத்தி இருபது கிலோ தங்க கோபுரம், அதுக்கு பக்கத்துல அக்ஷய வடம், அதுக்கு பக்கத்துல ஒரு மண்டபம், அதுக்கு முன்னாடி ஒரு நந்தி. அந்த மண்டபத்துல ஒரு நிமிஷம் நின்று ஒரு முறை நீங்க பஞ்சாட்சரம் சொன்னால் ஒரு கோடி முறை சொன்னதுக்கு சமம். மூணு ஊர்ல இருக்கு, திருவையாறு, காசி, நாகப்பட்டினம்ங்கிற மூணு ஊர்ல மட்டும்தான் முக்தி மண்டபம். இந்த ஊர்ல சொல்லக்கூடிய பஞ்சாட்சரம் ஒரு முறை நீங்க சொன்னேன்னா ஒரு கோடி முறை சொன்னதுக்கு சமானம். அழகா அந்த கோபுரத்தை பார்த்து, சுவாமியை பார்த்து, இந்த அட்சயவடத்தை பார்த்து, இப்ப அதுவும் அந்த அட்சயவடத்திலேருந்து கொஞ்சம் இப்படி முன்னாடி வந்துட்டோம்னா சுவாமி முன்னாடி இருந்த இடத்தையும் இப்ப திறந்து விட்டுருக்கா. அங்கேயும் நாம போய் நின்று பார்க்கலாம். அப்படி போய் இப்படி நின்று பார்த்துட்டு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டோம். அதுக்கு காரணம் பார்த்தோம்னா நந்திகேஸ்வரர் எந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கார், இந்த இடத்துலதான்ப்பா நம்ம சுவாமி இருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்பேற்பட்ட உசத்தியான ஒரு க்ஷேத்திரம். இங்க வந்த உடனேயே கங்கையில இறங்கி நீங்க ஸ்நானம் பண்ணி மேலே ஏறின உடனே என்ன ஆறுது அப்படின்னு கேட்டேன்னா உங்களுடைய முன்னோர்கள் சந்தோஷப்படுறாங்க. உங்களுடைய சிரசிலேருந்து கீழே விழக்கூடிய தீர்த்தம் அவளுக்கு உணவா போறது. மேலே ஏறி வரத்தே உங்களுடைய கால்லேருந்து கீழே விழுற தீர்த்தம் உங்களுடைய சந்ததியினருக்கு அனுகிரகத்தை வாங்கி தருது. அப்பேற்பட்ட ஒரு திவ்ய கஷேத்திரம் மகா ஸ்மசானம்னு பேர். எந்த ஊர்லயா சுடுகாட்டை போய் நமஸ்காரம் பண்ண சொல்லுவான். இந்த ஊர்ல சுடுகாட்டை நமஸ்காரம் பண்ண சொல்லுவான். என்னன்னா இங்க தீட்டு, விழுப்பு, எச்சல், மடி, ஒசத்தி, தாழ்த்தி எதுவுமே கிடையாது. இங்க எல்லாமே சமம், இங்க எல்லாமே சிவம். எந்த ஜீவன் மரித்தாலும் இறந்து போனாலும் வலது காது வெளியில தெரிகிற மாதிரி இருக்கும். சிவபெருமான் அதனுடைய வலது காதுல பஞ்சாட்சரத்தை சொல்லி முமுட்சுத்துவா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி யாருக்கு எது தேவையோ அதுக்கு தக்கவாறு மோட்சத்தை அளிக்கிறார். அதனாலேயே மோட்சதாயினி கங்கா.
கங்கையில வந்து நான் குளிக்க மாட்டேன், எதெல்லாம் இருக்கு இப்படிலாம் இருக்குன்னா சுவாமி நல்லதை காமிக்க மாட்டார், நீ போ அப்படின்றவர். நமக்கு தேவை கங்கை, கங்கா ஸ்நானம் விடப்படாது, நாம இங்க இருக்கோம் போயிட்டு ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு பரம பவித்திரமானவள் ஜாகனவி கங்கா ஏ மாதா அப்படின்னு நினைச்சுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பெத்த தாய் எப்படியோ பல கோடி தாய்க்கு சமம் கங்கை. இங்க இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்மசானம், ஒண்ணு மகாமயானம், இன்னொன்னு ஹரிச்சந்திரா காட். மயான தரிசனம். இந்த இடத்துல பொணம் எரியாத நாள் கிடையாது, சதா சர்வகாலம் பொணம் எரிஞ்சுட்டே இருக்கும். சம்பிரதாயப்படி யார் யாருக்கு என்னென்ன, குழந்தை சிறு குழந்தையா இறந்து போயிருந்தாக்கா அதை எரிக்கிறது இல்லாம கங்கை கிட்ட கொடுத்துடுறான், நீ எடுத்துக்கோ, இந்த குழந்தைக்கு ஒரு முக்தியை கொடு. துர்மரணம் அடைஞ்சிட்டாளா கங்கை கிட்ட கொடுக்குறேங்கிறா. நல்ல மரணம் அடைகிறாளா இங்க இந்த பக்கத்துல இருக்க ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்கக்கூடியவா இங்க கொண்டு வரா. நித்தம் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த இடத்துல புகை கசிஞ்சுட்டே இருக்கு. சுவாமி சன்னதியில ஜனங்கள் வந்துட்டே இருக்கா, சுவாமி மேல கங்காஜலம் விழுந்துட்டே இருக்கு. சுவாமி இதெல்லாம் சொல்றேரே, இதெல்லாம் சாத்தியப்படுமா அப்படின்னா, குருதேவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் காசி யாத்திரை வர்றார். காசி யாத்திரை வந்து கங்கையில அப்படியே பிரயாணப்பட்டுட்டு போறார். அவர் கூட ஒரு ரெண்டு மூணு பேர் சிஷ்யாலாம் வரா. அப்படி போயின்னு இருக்கிறத போட்டினுடைய கடைசியில போய் அப்படி தலைக்கு மேல கையெடுத்து கும்பிட்டுட்டு உண்மத்த நிலைக்கு போயிட்டார். உண்மத்த நிலைக்கு போன உடனே அந்த போட்டுக்காரன் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். பிரவாகமா போறது, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு பிற்பாடு மெதுவா போட்டை எடுத்துன்னு போய் ஓரமா நிறுத்துறான். போட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல இடிச்சிட்டு நிற்கும் இல்லையா, உடனே சகஜ நிலைக்கு வர இறங்கி உட்காந்துட்டார். பக்கத்துல அவருடைய சிஷ்யா உட்காந்துட்டு இருந்தா. பரமஹம்சரை பார்த்து கேட்டாரா, என்ன டாக்கூர் திடீர்னு உண்மத்த நிலைக்கு போக வேண்டிய அவசியம் என்னன்னு. அப்போ அவர் சொன்னாரா, இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவம் தெரியுமா? இப்படி ஆச்சரியப்பட்டுக்கிறான். இங்க இறக்கக்கூடிய உயிர்களுக்கு முக்தி தரார் இல்லையா சிவபெருமான், அதை என் கண்ணால பார்த்தேன்னாராம். ஒரு நெடிய கரு உருவம் வந்து இங்க இருக்கக்கூடிய சவத்தின் மீது அடித்து அதை எழுப்பி வலது காதில மந்திர உபதேசம் செய்து தன்னுடைய இருப்பிடத்திற்கு அழைத்து சென்றதை கண்ணால் பார்த்தேன். குருதேவருடைய சரிதத்தில் இருக்கு. அப்பேற்பட்ட உசத்தியான க்ஷேத்திரம். இங்க அற்புதம். பொணம் நாராது, பூ மணக்காது, பல்லி சொல்லாது, கருடன் வட்டமிடாது, காகம் கரையாது, வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. வாசனாதி புஷ்பத்துக்கு இருக்காது, பொணம் நாராது. ஸ்மசானம் வழியா போறோம், பொணம் நாராது. இதெல்லாம் ரொம்ப பரம ஆச்சரியம். இப்படிலாம் மிகுந்த புண்ணியம் இருந்தால் தான். காசியை பத்தி நிறைய சொல்லலாம், சொல்லிண்டே இருக்கலாம். காசி காண்டம் சொல்லின்னு இருக்கு. ஒரு ஒரு க்ஷேத்திரத்துல இங்க இருக்கக்கூடிய சிந்தாமணி விநாயகர் சரஸ்வதிக்கு மந்திரோபதேசம் பண்ணவர். காலையில போய் தரிசனம் பண்ணியிருப்பார். கேதாரீஸ்வரர், இந்த கேதார் காட் கேதாரீஸ்வரர் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய திருவாவாடுதுறையினுடைய நிர்வாகத்துக்கு கீழே இருக்கு. நித்தம் காலையிலையும் சாயந்தரமும் முறையா ஆராதனையும் பூஜையும் அங்க நடந்துட்டு இருக்கு. காலையில போன காமகோட்டீஸ்வரர் கோவில், காலையில தரிசனம் பண்ணோம் இல்லையா, அந்த காமகோட்டீஸ்வரர் கோயில் பஞ்சாயதன முறைப்படி, நம்ம ஆத்துல எல்லாம் பஞ்சாயதன பூஜையை விடப்படாது. பஞ்சாயதன முறைப்படி அங்க கோவில் இருக்கு. எந்த இடத்துல சூரியன் இருக்கணும், எந்த இடத்துல கணபதி இருக்கணும், எந்த இடத்துல சுப்பிரமணிய சுவாமி இருக்கணும், எந்த இடத்துல விஷ்ணு இருக்கணும், எந்த இடத்துல சுவாமி இருக்கணும், எந்த இடத்துல அம்பாள் இருக்கணும், இப்படியாக அமைக்கப்பட்ட கோவில். இப்படி காசியில பார்க்கறதுக்கே பல நாள் தேவை. இப்ப நாம போகக்கூடிய கோவில்கள் எடுத்துட்டோம்னா சங்கட விமோச்சன ஹனுமான் அற்புதமான கோவில். துளசிதாசர் ராமாயணம் எழுதி அந்த இடத்துல உட்கார்ந்து சரி பண்ணிட்டு இருக்கார். அதுல எழுதி எழுதி சரி பண்ணக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல சுந்தரகாண்டம் வருது. சுந்தரகாண்டத்தை பத்தி எழுதிட்டு வர அப்போ லங்காபுரியை பத்தி எழுதுற. லங்கா வர்ணனை, ஆஹா லங்கையில ஹனுமான் பிரவேசம் ஆகிறத அப்படியே பச்சை பசேல்னு இருக்கு, மரகதமயமா இருக்கு அப்படின்னு எழுதிட்டு இருக்கார். தொப்புன்னு ஹனுமார் வந்து குதிச்சு அவர் எழுதின பேப்பர் எடுத்து கிழிச்சு ஓரமா போட்டாராம். என்னடா அதுன்ட்டு குரங்கு இதுக்கு இதுன்ட்டு திருப்பி எழுதினார், திருப்பி கிழிச்சு போட்டாராம். கோவம் வந்து கொடுத்தான், குரங்கு புத்தி போறதா பாருன்னு உடனே ஹனுமார் ஆயிட்டாராம். ஹே ஹனுமான், உன்னை பத்தி தான் எழுதுற, நீ வந்திருக்கேனாரா. பிரதட்சணம் பண்ணினார், நமஸ்காரம் பண்ணினார். என்னை பத்தி தான் நீ எழுதுற, ஆனா தப்பா எழுதுறேன்னாரா. இல்ல இல்ல, லங்கை அவ்வளவு அழகா இருக்கு, ரம்யமா இருக்கு, நீ போறதே அப்படித்தானே இருந்தது. இல்ல இல்ல, செக்கச்சவேல்னு இருந்ததுன்னாராம். ரெண்டு பேருக்கும் தர்க்கம் இல்லைங்கிறாராம். பா நான் பார்த்தவன் பானா, நான் எழுதினவன் பாங்கிறாராம். ரெண்டு பேரும் பிரார்த்தனை பண்றத பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிரத்யட்சமானாரா. ரெண்டு பேருக்கு சந்தோஷம். ஹனுமாரை சமாதானப்படுத்தினாராம், இவரையும் சமாதானப்படுத்தினாராம். நீ எழுதினது சத்தியம், நீ சொல்றது சத்தியம், எனக்கு புரியலையேனாராம். நமக்கு புரியறதுக்காக சொல்றேன். ஒரு காரியார்த்தம் பண்றோம், அந்த காரியார்த்தத்தினுடைய கவனம் ஒரு மாதிரி இருக்கு. கண்ணுல ஏதோ ஒரு கண்ணாடியை போட்டுக்கிறோம், ஒரு பொருளை பாக்குறோம். அந்த பொருள் இந்த கண்ணாடியில பட்ட அதனுடைய படிமம் ரேஸ் அது மேல படுறதே வர்ணமா மாறுறது. அது மாதிரி ஹனுமான் சீதாபிராட்டிய பார்க்கணுங்கிற நோக்கத்தை தவிர வேற எதுவுமே இல்லாமல் உள்ள நுழையர்த்த அந்த நகரம் முழுக்க சீதாபிராட்டி ஸ்வரூபமா செக்கச்சவேல்னு தெரிஞ்சது. அதனால நீ பார்த்தது சத்தியம். அங்க எப்படி இருக்குன்னா எப்பயுமே மரகதமயமா இருக்கு, அதனால இவர் எழுதினது சத்தியம்னா. ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணினா கிளம்புறதுக்காக இருந்தார். துளசிதார் கையில் கையில பிடிச்சார், நீ இங்கேயே இருக்கணும், ஏன்னா என்னுடைய சங்கடத்தை தீர்த்த வரக்கூடியவா காசிக்கு வரக்கூடியவாளுடைய சங்கடம் எல்லாம் நீ விமோச்சனம் பண்ணணும்னா என்ன பேர்னா சங்கட விமோச்சன ஹனுமான் அப்படின்னு ரொம்ப அழகான கோயில். போனேன்ல ஏத்தா மாதிரி ஹனுமான் நிறைய லட்டு வச்சுட்டு இருப்பா. உள்ளுக்குள்ள ஏத்தா மாதிரி பார்த்தெல்லாம் ராமர் அப்படியே பிரதட்சணம் பண்ணலாம். ராம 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 ராம் அப்படின்னு அப்படியே பிரதட்சணம் பண்ணலாம், நமஸ்காரம் பண்ணலாம், அப்படியே வெளியில வரலாம். துர்கா மந்திர் சக்தி பீடத்துல ஒண்ணு, அப்படி ரொம்ப அழகா இருப்பா. துர்கா குண்டு, துர்கா மந்திர். அங்க ஒரு பைரவர் இருக்கா. இங்க எல்லா இடத்துலயும் எட்டு பைரவ கஷேத்திரம் இது. அசிதாங்க பைரவர், ரூரு பைரவர், சண்ட பைரவர், கால பைரவர், கபால பைரவர், உன்மத்த பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர், அட்ட பைரவ கஷேத்திரம். அதை தவிர அறுபத்தி நாலு படித்துறைக்கு அறுபத்தி நாலு பைரவர் தனியா இருக்கார். அங்க கோயிலில் ஒரு பைரவர் இருக்கார். அம்பால பார்த்து இறங்கி அப்படி அந்த பக்கமா பிரதட்சணமா வரத்து அங்க ஒரு பைரவர் இருக்கார். இங்க துர்கா மாதா பிரத்யக்ஷம். அதுலயே ஆஷாட மாசம் ரொம்ப விசேஷம்.
பெரிய பாக்கியம். அப்படி அம்பாளை தரிசனம் பண்றோம். இதுக்கு அடுத்தபடியா துளசிதாசருக்கே ஒரு அழகான ஒரு கோயில் சேட்டு ஒருத்தர் கட்டியிருக்கார். ரொம்ப பார்த்து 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 கட்டிருக்கார். உள்ள போனெல்லாம் ராமாயணம் முழுக்க எழுதியிருக்கா. ஒரு நமஸ்காரம் அந்த இடத்துல. அடுத்தபடியா கௌடி மாதா சோழியம்மன், இங்க சோழி வாசல்ல வச்சுட்டு இருப்பா. ஏன்னா காசிக்கு வந்ததனுடைய பலன் விஸ்வநாதர் கூட பார்க்காம இருக்கலாமா, சோழியம்மனை பார்க்காம இருக்கக்கூடாதான். அதனால சோழியம்மனுடைய தரிசனம் ரொம்ப அவசியம். யாத்திரையில சோழியம்மனுடைய தரிசனம்ங்கிறது போய் பார்த்தா தான் உங்களுக்கு காசி யாத்திரையினுடைய பலனே கிடைக்கிறது. அதனால அவள்கிட்ட போய் சோழியை வாங்கிட்டு போய், அம்மா தாயே நான் காசி யாத்திரை வந்திருக்கேன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த சோழியினுடைய பலனை எடுத்துக்கோ, காசியினுடைய பலனை எனக்கு கொடு. நமக்கு தெரிஞ்சது தமிழ்ல சோழி பலன் உனக்கு, காசி பலன் எனக்கு அப்படின்னு அம்பாள்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு வரோம். இதெல்லாம் இப்ப நம்ம சாயந்தரம் போவோம். அப்புறமா கங்கையில ஹார்த்தி இருக்கு பத்தியில, ரொம்ப அற்புதம். பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம். இதெல்லாம் விட முக்கியமான ஒண்ணு, பாரத தேசத்துல சில அபூர்வமான சில பல்கலைக்கழகம், அதுல பிஹெச்யூ ரொம்ப அபூர்வமா இருக்கும், ரொம்ப அபூர்வம். அதுல ஒரு விஸ்வநாதர் கோவில் இருக்கு. அங்க பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி, லால் பகதூர் சாஸ்திரி அவருடைய பிரயத்தனத்தினால நமக்கு கிடைக்கப்பட்ட மகத்தானது இது. ரொம்ப மதன் மோகன் மாளவியா அவரால் கொடுக்கப்பட்டது. ரொம்ப அற்புதமா இருக்கும். உள்ள போய் பார்த்து அனுபவிச்சு விஸ்வநாதர் அங்க ஒரு நமஸ்காரம். கடைசியா அசிகாட்ல வந்து கங்கா ஆரத்தி தரிசனம் ரொம்ப அற்புதமா இருக்கும். அதோட இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இடங்கள் நமக்கு சம்பூர்ணமாகும்.